Praise the Lord. இந்த மே மாதத்தில் 7ஆம் தேதியாகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 12வது வசனம். The Gospel book of Matthew chapter 9 verse 12. இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியது இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஆண்டவர் அருமையான ஒரு காரியத்தை சொல்றார். பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியது இல்லை. இந்த சம்பவம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது 9வது வசனத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போகையில் ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த மத்தேயு என்னும் ஒரு மனுஷனை கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். பின்பு அவர் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீஷரோடும் பந்தி இருந்தார்கள். பரிசேயர் அதை கண்டு அவருடைய சீஷர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்ன என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். அல்லேலூயா. அவ்வளோ அருமையான ஒரு சம்பவம் இல்லையா? இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து பாவிகளோடு போஜனம் பண்ணுகிறார். அந்த ஆயக்காரர் டாக்ஸ் கலெக்டர்ஸோடு அவர் உட்கார்ந்து சாப்பிடுகிறார். அந்த நாட்கள்ல யூதர்கள் டாக்ஸ் கலெக்டர்ஸை வெறுத்தாங்க. ஏன்னா இந்த டாக்ஸ் கலெக்டர்ஸ் ரோமர்களுக்காக அவர்கள் வேலை செய்தபடினால அநேக காசுகளை இவர்களிடத்திலிருந்து ஏமாற்றி வாங்கி அவர்களுக்கு கொடுப்பார்கள். அவர்கள் அதன் மூலமாக அநேக வஞ்சனையான காரியங்களை செய்தாங்க. ஏமாற்றுகிறவர்கள்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம கிட்ட இருந்து ஒருத்தங்க ஏமாற்றுறாங்கன்னா நம்மளுக்கு அவங்கள பிடிக்காதுல்ல. அந்த மாதிரி தான் இந்த ஆயக்காரர் இருந்தாங்க. அப்போ ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களோடு உட்கார்ந்து அவர் போஜனம் பண்ணுகிறார், பாவிகளோடு போஜனம் பண்ணுகிறார். அந்த நாட்கள்ல பரிசேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பரிசுத்தவான் என்றால் யார் கூடயும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கலந்து கொள்ள மாட்டாங்க, அவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க, அவங்க அப்படியாக இருப்பார்கள். அப்ப இயேசு அப்படி இல்லைன்ற உடனே அவங்க சீஷர்களிடத்துல தான் கேட்குறாங்க, இயேசு கிட்ட கூட கேட்கல, சீஷர்களிடத்துல கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்ன என்ன உங்க போதகர்னு சொல்றீங்க, பெரிய பாஸ்டர்னு சொல்றீங்களே, பெரிய டீச்சர்னு சொல்றீங்க, ஆனா பாவிகளோட போய் உட்கார்ந்து சாப்பிடுறாரே, இப்படி ஆயக்காரரோட உட்கார்ந்து சாப்பிடுறாரே அப்படின்னு சொல்லுகிற சூழ்நிலையில தான் இயேசு அதை கேட்கிறார். இயேசு அதை கேட்டு அவர் என்ன சொல்றாரு? பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை. ஆமேன். இன்னைக்கு நம்ம உடம்பு சரியில்லைன்னா நம்ம என்ன செய்யறோம்? டாக்டரை பார்க்கணும்னு நினைக்கிறோம், அப்படிதானே? இன்னைக்கு பல்லு வலி வருது, ரெண்டெல்லாமோ ட்ரை பண்ணி பார்க்குறோம், ஒன்றும் சரியாகலை. அடுத்தது என்ன பண்ணுவோம்? டென்டிஸ்ட் எங்கே இருக்கிறாங்க, பக்கத்தில் எங்கே டென்டிஸ்ட் இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்து அப்பாயின்மெண்ட் வாங்கி அங்கே போய் நம்மளை சரிப்படுத்தி கொள்ளுகிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு போகிறோம்? நமக்கு ஏதோ உடம்புல ஏதோ பிரச்சனைனா போய் நம்ம சரி பண்ணிக்கிறோம். ஏன் டாக்டர்கிட்ட போகிறோம்? ஒரு பிரச்சனைக்காக. என்னுடைய சரீரத்தில் ஏதோ பிரச்சனைனா நான் டாக்டர்கிட்ட போகிறேன். இன்னைக்கு நான் சுகமாக இருக்கிறேன், நான் டாக்டர் யோசிப்பேனா? நான் ஹாஸ்பிட்டல் பற்றி யோசிப்பேனா? யோசிக்க மாட்டோம். ஏன்னா நான் சுகமாக இருக்கிறேன் இல்லையா? அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு தேவையே இல்லை. ஒரு டாக்டர் யாருக்கு தேவை? சுகமில்லாதவர்களுக்கு தான் தேவை. நான் சுகமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு டாக்டர் அவசியமே கிடையாது. அதே மாதிரி நான் எதுக்காக வந்திருக்கிறேன்னா, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். பாவிகளுக்காக நான் வந்தேன். அந்த பாவிகள் மனம் திரும்ப வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கிறேன். நீங்கள் நீதிமான்களா இருப்பீர்களானால் உங்களுக்கு நான் அவசியமே இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நமக்கு இயேசு அவசியமா? இன்னைக்கு உங்களுக்கு இயேசு வேணுமா? இன்னைக்கு அநேகர் இயேசுவை நிராகரிக்கிறார்கள். ஓ, இயேசுவா எனக்கு வேண்டாம், எனக்கு எல்லாமே இருக்குது, எனக்கு இயேசு வேண்டாம். நீதிமான்கள் பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம இயேசு வேண்டான்னு சொல்றோம்னா நம்ம ரொம்ப நீதிமானா இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்படி நம்ம நீதிமானா இருக்க முடியுமா? யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில இயேசு மாத்திரம் நம்ம வாழ்க்கையில வரலன்னா நம்மெல்லாம் எப்படியோ இருந்திருப்போம். ஆனா ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யறோம்? இயேசுவை டிபெண்ட் பண்ணுகிறோம். ஏன்னா நம்மளுடைய லைஃப்ல நம்ம ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம், அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம், தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம். ஆனாலும் இன்னும் எத்தனையோ தன்மைகள் மாற வேண்டியது இருக்கிறது, எத்தனையோ சுபாவங்களிலே மாற்றங்கள் வர வேண்டியது இருக்கிறது. நமக்கு இந்த இயேசு வேண்டும். ஹல்லேலூயா. சரீரத்தில் உள்ள வியாதி அல்ல, இது ஆவியிலும் ஆத்துமாவிலும் இருக்கிற ஒரு சில நோய்கள் மாறுவதற்கு எனக்கு இந்த ஜீசஸ் என்ற the greatest physician நமக்கு வேணும். பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். ஹல்லேலூயா. இயேசு ஏன் பாவிகளோடு உட்கார்ந்து சம்பாஷித்தார்? அவர்கள் எல்லாம் மனம் திரும்ப வேண்டும், இந்த பாவிகளும் பரலோகத்துக்கு வரணும், இந்த விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் இருக்கிறவர்களும் பரலோகத்துக்கு வரணுன்றதுக்காகத்தான் இயேசு அவர்களோடு பந்தி இருந்தார். ஹல்லேலூயா.
இன்னைக்கு நம்மெல்லாம் ஒரு காலத்துல அப்படி இருந்தோம். இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபையினால ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். இன்னும் கூட எவ்வளவோ தவறுகள் நம்மளுடைய லைஃப்ல நம்மளுக்கு நடக்குது. தெரிஞ்சும் தெரியாமலும் அன்றன்றைக்கும் நம்ம என்ன செய்கிறோம்? ஆண்டவரை சார்ந்து கொள்கிறோம். கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்படி ஒரு பர்டிகுலர் டிசீஸ் இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்கிறோம்? டாக்டர் கிட்ட போகிறோம். டாக்டர் நம்மளை பார்த்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு மெடிசனை ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. இதை சாப்பிடுங்க, காலையில் இவ்வளோ சாப்பிடுங்க, நைட்டு சாப்பிடுங்க, 10 நாள் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த டாக்டரை நம்ம டிபெண்ட் பண்ணுறோம். அந்த வியாதி முற்றிலும் நம்மளை விட்டு அகன்று போகிற வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த டாக்டரோட நம்ம இசைந்து போகிறோம். அதே மாதிரி தானே ஜீசஸ். நம்ம லைஃப்ல ஒவ்வொரு நாளும் நமக்கு ஜீசஸ் தேவை. அல்லேலூயா. நீங்க நீதிமான் என்று சொன்னா உங்களுக்கு ஜீசஸ் தேவையில்லை. இனி எனக்கு இயேசு வேணும், இன்னும் எனக்கு அநேக காரியத்துல எனக்கு அநேக காரியங்களில விடுதலை தேவைப்படுகிறது என்று சொல்லுவோமே ஆனால் நமக்கு இயேசு வேண்டும். அல்லேலூயா. பிணியாளிகளுக்கு தான் இயேசு வேண்டும். அல்லேலூயா. சுகமுள்ளவர்களுக்கு அல்ல. ஆமேன். இன்னைக்கு எத்தனையோ பேர் இயேசுவை நிராகரிக்கிறாங்க. ஓ, எனக்கு எல்லாம் இருக்குது, எனக்கு இயேசு வேண்டாம். ஆனா நம்ம ஜீசஸ் எனக்கு வேணும் ஆண்டவரே, ஏசப்பா நீங்க என் வாழ்க்கையில வேணும் ஆண்டவரே, எவ்ரி டே எவ்ரி மூமெண்ட்ஸ் நீங்க எனக்கு வேணும். நீங்க இல்லைன்னா என்னால பரிசுத்தமா வாழவே முடியாதுப்பா. உங்களுடைய நல்ல ஆவி இல்லைன்னா நான் எப்படியோ எங்கேயோ போயிடுவேன் ஆண்டவரே, நான் மிஸ்டைரக்ட் ஆயிடுவேன், எங்கேயாவது வஞ்சனையில போய் நான் விழுந்துருவேன் ஆண்டவரே, நீங்க எப்பவுமே என் கூட வாங்க ஆண்டவரே என்று சொல்லுகிறோமா? இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை அழைக்க வந்திருக்கிறார் மனம் திரும்புவதற்காக. பாவிகளை மனம் திரும்புதலுக்கு ஏற்றதாக நடத்த, மோட்சத்திலே பரலோகத்திலே கொண்டு சேர்க்க இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே வந்திருக்கிறார். அநேகர் நம்மளை நிராகரித்திருக்கலாம் பாவிகள் என்று சொல்லி, ஓ அவங்க கிட்ட போய் எப்படி நீங்க சேர்றீங்க, அவங்களோட சேராதீங்க, இவங்களோட சேராதீங்க. ஆனா இயேசு நம்ம வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் எத்தனை மாற்றங்கள். ஆமேன். கர்த்தருடைய அளவில்லாத அந்த கிருபைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? Matthew 9:12. இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியது இல்லை. கர்த்தர் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?